வாட்ஸ்அப் மூலம் செல்போனை ஹேக் செய்து பணம் பறிக்கும் புதிய மோசடி கும்பலிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என நெல்லை எஸ்பி அறிவுறுத்தியுள்ளார். அடுத்தடுத்து அவர் கூறிய தகவல்தான் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதிவேகத்தில் வளர்ந்து வரும் டெக்னாலஜி மிகுந்த இந்த காலத்தில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களை ஒன்றியே மக்களின் அன்றாட வாழ்க்கை நகர்கிறது. இதில் குறிப்பாக வேலை, கல்வி, தொழில் என அனைத்து விஷயங்களிலும் சமூக வலைதளங்களை நம்பியே இருக்க வேண்டிய சூழலுக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதனை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் பல்வேறு மோசடி சம்பவங்கள் ஆங்காங்கே அரங்கேறி வருகின்றன. அந்த வகையில் தற்போது சமூக வலைதள பக்கங்களில் ஒன்றான வாட்ஸ்அப் மூலம் ஸ்கேம் என்ற புதிய மோசடி தீவிரமாக நடந்து வருவதாக நெல்லை மாவட்ட காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து மாவட்ட காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாட்ஸ்அப்பில் தெரியாத எண்ணில் இருந்து உங்களது எண்ணிற்கு வரும் புகைப்படத்தை தொடும்போது அந்த புகைப்படத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் மால்வோ உங்கள் தொலைபேசியை ஹேக் செய்து உங்களுடைய வங்கி விவரங்கள் மற்றும் பாஸ்வேர்டு ஆகியவற்றை திருடவும் உங்களை அறியாமலேயே உங்கள் செல்போனை ஹேக் செய்யவும் முடியும். அதற்கேற்றாற்போல் மால்வோ வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்டெக்னோகிராபி எனப்படும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தகவல்கள் புகைப்படங்களுக்குள் மறைக்கப்படுகிறது. உங்கள் செல்போனில் தெரியாத எண்ணில் இருந்து வாட்ஸ்அப் விளம்பரம் படத்தை திறக்கும் நேரத்தில் உங்கள் தொலைபேசி ஹேக் செய்யப்பட்டு உங்கள் வங்கி விவரங்கள் திருடப்பட்டு வங்கி கணக்கிலிருந்து சட்டவிரோதமாக பணம் எடுக்கப்படும். மற்ற மோசடிகளைப் போல் இல்லாமல் உங்களுக்கு ஓடிபி எண் எச்சரிக்கை கூட இதில் கிடைக்காது. அந்த அளவிற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே இதுபோன்று பணம் பறிக்கும் கும்பலிடம் எச்சரிக்கையாக இருக்க செல்போனில் தெரியாத எண்ணில் இருந்து உங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வரும் புகைப்படத்தை தொடுவதை தவிர்க்க வேண்டும். இதுபோன்ற சைபர் கிரைம் நடைபெற்றால் சைபர் கிரைம் இணையதளத்தில் W W W dot cyber crime dot government மற்றும் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு உடனடியாக உங்களுடைய புகாரை பதிவு செய்ய வேண்டும் என நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார்.